முறையில் பெருக்கல். அதில் நம்ம ஏற்கனவே இரண்டு இலக்க எண்ணை ஓர் இலக்க எண்ணால் பெருக்கிறது ஏற்கனவே பார்த்தாச்சு. இப்போ நம்ம எது செய்ய போகிறோம் அப்படின்னா, மூன்று இலக்க எண்ணை இரண்டு இலக்க எண்ணால் பெருக்குதல். ரெண்டு இலக்க எண்ணால் பெருக்கிறது கொஞ்சம் கஷ்டம். ஆனால் இந்த மாதிரி நம்ம செய்கிறப்ப எப்படி இருக்கும்? ரொம்ப ஈஸியாக இருக்கும். சரி, அவங்க செய்வோமா? சரி, இப்போ முதல்ல ஒரு மூன்று இலக்க எண் எழுதிக்கலாம். நான் ஒரு சின்ன நம்பராகவே போடுறேன். 245. இந்த என்ன படி? 245 பெருக்கல் ஒரு ஈரிலக்க எண்ணால் பெருக்க போகிறோம். ஒரு ஈரிலக்க எண் எழுதலாமா? ஈரிலக்க எண் வந்து 34. இப்போ மூணாவது பாடு நாலாவது பாடுக்காக 34 போட்டுருக்கோம். இதுக்கு என்ன ஆன்சர் வருது அப்படின்னு பார்க்க போகிறோம். சரியா? ஃபஸ்ட்டு இங்கே எத்தனை இலக்க எண் இருக்குது? மூன்று இலக்கம் இருக்குது. ஒன்றுகள், பத்துக்கள், நூறுகள், மூன்று இலக்கம் இருக்குது. அப்போ என்ன செய்யணும்? மூணு பாக்ஸ் வர்ற மாதிரி முதல்ல போட்டுக்கிறணும். போட்டுக்கலாமா? முதல்ல ஒரு மூணு பாக்ஸ் போட்டுக்குவோம் அழகா. இப்போ இங்கே ரெண்டு இலக்கம் இருக்குது. சரியா? ஒரு இலக்கத்துக்கு தான் நான் ஒரு பாக்ஸ் போட்டிருக்கேன். இன்னொரு இலக்கத்துக்கு இன்னொரு பாக்ஸ் போடணும். சரியா? மூன்று இலக்க எண்ணுக்கு ஒரு இலக்கத்தால் பெருக்கினா இந்த பாக்ஸ் போதும். இப்போ இன்னொரு நம்பர் இருக்கா? இங்கே ரெண்டு இலக்கம் இருக்கா? அப்போ இந்த மாதிரி இன்னொரு பாக்ஸ் இங்கனுக்குள்ள வரணும். அப்போ இதுவே என்ன செய்வோம்னா இன்னும் கொஞ்சம் பெருசாக போட்டுக்கணும். சரியா? புரியுதா? இப்போ இங்கே மூன்று இலக்கம்னா இந்த சைடு மூணு பாக்ஸ் வரணும். இங்கே ரெண்டு இலக்கம்னா இந்த சைடு ரெண்டு பாக்ஸ் வரணும். இப்போ கொஸ்டினை பார்த்து எழுதிக்கிறலாம். கொஸ்டினில் எந்த நம்பர் கொடுத்துருக்காங்க? 245. இங்கே என்ன பண்ணணும்? பெருக்கல். இங்கே எந்த நம்பரால் பெருக்க போகிறோம்? 34. இப்போ புரிஞ்சிச்சா? புரியுதா? எப்படி போட்டிருக்கேன்? நீங்கள் 245 பெருக்கல் இங்கே 34ன்னு போடுறது ரெண்டு பாக்ஸ் இங்கே வேணும்ல. ஆனால் இந்த சைடு ரெண்டு பாக்ஸு. சரியா? இப்போ வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம்? எல்லாத்தையும் கோடு போட்டு ஜாயின் பண்ண போகிறோம். இப்போ என்ன செய்யணும்னா இந்த புள்ளியும் இந்த புள்ளியும் ஜாயின் பண்ணுறதுனால நீ ஸ்கேல் வச்சு என்ன செய்யலாம்? போட்டுக்கலாம். கொஞ்சம் கீழே இருக்கு. இப்போ இங்கே ஜாயின் பண்ணுறப்ப இங்கே இருந்து இங்கே வரைக்கும் ஒரு ஒரே இதாக. சரி, அப்போ ஒரே இதாக நீ வச்சுக்கலாம். ஸ்கேல் வைக்கிறப்ப ஒரே இதாக வச்சுட்டு இங்கே ஆரம்பித்து இப்படி ஒரு கோடு. ரைட்டா? அடுத்தது இங்கே பாரு, இங்கே எல்லா சதுரமாக இருக்கும், எல்லாத்துக்கும் மூளை விட்டு தான் ஜாயின் பண்ணுறோம். இந்த மூளை விட்டோம், இது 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 எல்லாத்தையும் ஒரே கோடு, அவ்வளோதான். அதே மாதிரி இங்கேயும் ஜாயின் பண்ணியாச்சு. ஒவ்வொரு பாக்ஸ்லையும் மூளை விட்டத்தை மட்டும் கரெக்டாக ஜாயின் பண்ணணும். இந்த கட்டம் வரப்போ ரெண்டையும் சேர்த்து ஒரே இதாக போடணும். போட்டாச்சா? இது வரைக்கும் புரிஞ்சிச்சா? அடுத்து என்ன செய்ய போகிறோமோ நல்லா கவனிச்சுக்க. ஃபஸ்ட்டு பாக்ஸ் இந்த பாக்ஸ் மட்டும். சரியா? ஐமூணா 15, ஐமூணா 15.
முடிஞ்சுச்சு. அடுத்து எதாவது பெருக்கணும்? 4 3 12. அடுத்து இரு மூணா 6. 6 இங்கே போடணுமா இங்கே போடணுமா? இங்கே போட்டுக்கிறணும். இங்கே 0 போடணும்னா போட்டுக்கலாம், போடாம கூட விட்டுக்கலாம். சரியா? இப்போ அடுத்து இங்கே வர போகிறோம். இங்கே எதை எதையும் பெருக்கணும்? 5ஐயும் 4ஐயும் பெருக்க போகிறோம். ஐநாங்க 20. அடுத்து இங்கே நானாங்க, இங்கே 4, இங்கே 4 இருக்கு. நானாங்க நானாங்க 16. நானாங்க 16. இருநாங்க 8. இங்கே 0 போட்டாலும் 1, போடாட்டி 1. இப்போ நான் பாக்ஸில் நம்பர் போட்டிருக்கப்ப பாரு, இந்த நம்பர் இந்த பக்கம் கோடு ஏதாச்சும் டச் பண்ணியிருக்கா? எப்பயுமே பாக்ஸ்குள்ள நம்பர் போடுறப்ப கோடை டச் பண்ணக்கூடாது, நடுவில் இருக்கணும். அதே மாதிரி இந்த எழுத்தெல்லாம் கொஞ்சம் குட்டியாக இருக்கணும். நீ பெருசு பெருசாக எழுதணும்னு வச்சுக்கோ, பாக்ஸில் இடிச்சுக்கிட்டு அசிங்கமாக இருக்கும். அதே மாதிரி மேலே கொஸ்டின் எழுதின உடனே இதை என்ன செய்யணும்? சின்னதாக ரவுண்ட் பண்ணிடணும். ஏன் ரவுண்ட் பண்ண சொல்கிறோம்? கூட்டுறப்ப என்ன செய்வோம்? தவறுதெல்லாம் அவசரத்தில் இந்த நம்பரை சேர்த்து கூட்டிடுவோம். அதனால் ரவுண்ட் பண்ணிவிட்டு அதை கூட்டக்கூடாது. இப்போ கூட்ட ஆரம்பிச்சிருவோமா? இப்போ என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா கூட்ட போகிறோம். இப்போ என்ன செய்ய போகிறோம்? கூட்ட போகிறோம். எப்படி கூட்டுறேன்னு கவனிச்சுக்கோ. இப்போ நம்ம எழுதுறது ஆன்சர். இங்கே ஃபஸ்ட்டு எப்பயுமே என்ன சொல்லியிருக்கேன்? இங்கே 0 வந்துச்சுன்னா இங்கே இந்த இடத்துல இருக்க நம்பர் அப்படியே கீழே வந்துடும். அது கூட நீ எதையுமே கூட்ட வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்தது இதை ஃபுல்லாக கூட்ட போகிறோம். கை வச்சு பார்த்துக்கோ. இது ஒரு செட்டு. சரியா? இதை ஃபுல்லாக கூட்டுறோம். முதல்ல நீ எப்பயுமே கூட்டுறப்ப நான் என்ன சொல்லியிருக்கேன்? முதல்ல எதை எடுத்துக்கிறணும்? இது உள்ளே எது பெரிய நம்பரு?
6.
6. அடுத்த நம்பர் எது? 5. 6 வச்சுக்கிருவோம். 5 கிட்ட விரல் வச்சுக்க, நீ மனசில் வைக்காத. சரியா? 6 கிட்ட விரல் வச்சுக்க, 5 விரல் எடுத்துக்க. 6க்கு அடுத்து 7, 8, 9, 10, 11. சரியா? 11 ஆச்சா? அது கூட 2 சேர்த்துக்குவோம். 11க்கு அடுத்து 12, 13. அப்போ 13 வருது. என்ன செய்ய சொல்லியிருக்கேன்? 13க்கு 3, மிச்சம் 1. இன்னும் போட்டால் உனக்கு குழப்பிடுவோம்னா நீ விரலையே வச்சுக்க, மிச்சம் 1. இந்த 1 முதல்ல எது பெரிய நம்பரோ அதில் ஜாயின் பண்ணிடுவோம். எது பெரிய நம்பர் அதுக்கு? அப்போ இது 9ன்னு வச்சுக்கிடுவோம். இந்த 1 இதில் சேர்த்துட்டேன் 9. 9 1 10, 10 2 12, 12 1 13, 13க்கு 3, மிச்சம் 1. 1 விரல் வச்சுக்கிடுவோம். இந்த 1 இதில் எது பெரிய நம்பரு? 6இல் சேர்த்துக்க 7. 7 கூட 1 சேர்த்தா இங்கே 0 ஒன்று சேர்க்க வேண்டியதில்லை. 7 7 1 8. இங்கே நம்பர் இருக்கா? இங்கே 0 தான் இருக்குது. அப்போ இது முடிஞ்சுச்சு. இப்போ எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னா ஆன்சர் இங்கேருந்து வருது, இது வரைக்கும் வருது. எது வரைக்கும் வருதுன்னு பார்த்துக்க. இப்போ ஃபர்ஸ்ட் நம்பர் என்ன இருக்குது பார்த்து சொல்லு. 8330. 8330. ஃபர்ஸ்ட் நம்பர் என்னது? 8 3 3 0. அப்போ ஆன்சர் எத்தனை?
8330. இப்போ இந்த மாதிரி செய்யறது ஈஸியாக இருக்கா உங்களுக்கு? யாருக்கெல்லாம் ஈஸியாக இருந்துச்சு? யாருக்கெல்லாம் புரிஞ்சிச்சு? இதே மாதிரி ஒரு மூன்று இலக்க நம்பர் ஒன்று சொல்லுங்க. மூன்று இலக்க எண் சொல்லுங்க. 306 பெருக்கல் ஆறாயிரப்படை ஏழாயிரப்படை வர்ற மாதிரி, 6 7 வர்ற மாதிரி, எட்டா? எட்டாயிரப்பாடா? சரி, 82வது வாய்ப்பாடு போட்டுருவோமா? 82ல பெருக்க போடுவோமா? என்னால நம்ம என்ன செய்ய போகிறோம்? என்ன செய்ய போகிறோம்? மூணு பாக்ஸ் மேலே இந்த சைடு மூணு பாக்ஸ் வரணும். இங்கே ரெண்டு இலக்கம்னா இந்த சைடு ரெண்டு பாக்ஸ் வரணும். சரி, அதே மாதிரி பாக்ஸ் முதல்ல போட்டுக்கலாமா? முதல்ல மூணு வரணும், அடுத்தது இங்கே ரெண்டு வரணும். சரியா? முடிஞ்சு, பாக்ஸ் போட்டாச்சு. அடுத்து என்ன செய்ய சொல்லியிருக்கேன்? இங்கே மேலே இருக்க நம்பர் எழுதிக்கலாம். 346 பெருக்கல் 82. இந்த நம்பர் என்ன செய்ய சொல்லியிருக்கேன்? சின்னதாக ரவுண்ட் பண்ணிக்கிடுவோம். அடுத்து இந்த மூலை வட்டத்தை ஜாயின் பண்ணி கிராஸாக என்ன செய்யணும்? கோடு போட்டுக்கிறணும். நீ எப்படி போடுவ? ஸ்கேல் வச்சு ஒவ்வொரு மூலை வட்டத்துலையும் கரெக்டாக வர்ற மாதிரி வச்சு ஸ்கேல் வச்சு போட்டுக்கிறணும். சரியா? இப்ப அடுத்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா பெருக்கல் செய்ய போகிறோம். இப்போ இங்கே 6, இங்கே 8. இப்போ எட்டாயிரம் டக்கு டக்குன்னு சொல்ல முடியாட்டி நீ என்ன செய்யலாம்? எட்டாயிரப்பாடா எழுதி வச்சுக்கலாம். இங்கே உள்ளதுலே பெரிய நம்பர் எது? உள்ளதுலே பெரிய 3, 4, 6. எது பெரிய நம்பரு? அப்போ 6 வரைக்கும் எட்டாயிரப்பாடு எழுதலாம். எட்டாயிரப்பாடு சொல்லு. 1 8 8, 2 8 16, போதும். 6 8 வரைக்கும் போதும். 6 8 48. இது வரைக்கும் போதும். இப்போ ஆறையும் எட்டையும் பெருக்கிறோம். 6 8. சரி, இப்போ இந்த கணக்கு செய்யறத பாரு. இப்போ 6 8, 6 8 48. இங்கே இருக்கு 48. 48 எப்படி போடணும்? இங்கே 4, இங்கே 8. 6 8 48. அடுத்து 4 8, இங்கே பாரு, 4 8 எத்தனை? 32. இங்கே 3, இங்கே 2. அடுத்து எதை பெருக்கணும்? மூணையும் எட்டையும். மூவெட்டா எத்தனை பார்த்து சொல்லு.
24. ஒரு ஸ்டெப் முடிஞ்சிச்சா? ஒரு ஸ்டெப் முடிஞ்சிச்சா? எல்லாம் கை கட்டிக்க நேரம் உட்காரு. ஃபஸ்ட்டு இது 6 எட்டா 48, 4 எட்டா 32, மூவெட்டா 24. இந்த ஒரு இது ஃபுல்லாக எட்டாவது பாடு வச்சு இது ஃபுல்லாக முடிச்சிட்டோம். அடுத்து எந்த வாய்ப்பாடு? ரெண்டாவது பாடு. இங்கே ஆறையும் ரெண்டையும் பெருக்கணும், நாலையும் ரெண்டையும் பெருக்கணும், மூணையும் ரெண்டையும் பெருக்கணும். ரெண்டாவது பாடு ஈஸியா? டக்கு டக்குன்னு போட்டுடலாமா? ஆறு ரெண்டா 12, முடிஞ்சுச்சு. அடுத்து நாலு, நாலு ரெண்டா எட்டு. எங்கே போடணும்? கீழே இங்கே போடணும். இது காலியாக இருந்தால் என்ன செய்யலாம்? ஜீரோ போட்டுக்கலாம். அடுத்து மூவி ரெண்டா ஆறு. இந்த இடத்துல என்ன செய்யலாம்? ஜீரோ போட்டாலும் ஒன்று தான், போடாட்டி ஒன்று போட்டுக்கலாம். இப்போ கீழே ஆன்சர் வந்து எடுத்து எழுத போகிறோம். எழுதலாமா? ஆன்சர் எழுதுறப்ப இது ஃபுல்லாக என்ன செய்யறோம்னா, இங்கே ஃபஸ்ட்டு வந்து என்ன செய்கிறோம்? கூட்டம் செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு இங்கே இருக்க நம்பர் என்னது? ரெண்டு அப்படியே போட்டாச்சு. சரியா? இப்போ இங்கே இந்த செட்டை பாரு, இதை ஃபுல்லாக கூட்ட போகிறோம். சரியா? முதல்ல எட்டு பெரிய நம்பர், எட்டு இந்த ஒன்றையும் சேர்த்துக்குருவோம். எட்டு ஒன்றும் ஒம்பது. ஒம்பது கூட எதை கூட்ட போகிறோம்? எட்டை கூட்ட போகிறோம். எட்டு பேரில் வச்சுக்கலாமா? ஒம்பது, ஒம்போதுக்கு அடுத்து 10, 11, 12, 13, 14, 15, 16, 17 வருது. 17க்கு ஏழு, மிச்சம் ஒன்று விரலே வச்சுக்குவோம். சரியா? இந்த ஒன்று என்ன செய்வோம்? இங்கே எது பெரிய நம்பராக இருக்கோ அதில் ஜாயின் பண்ணிடுவோம். பெரிய நம்பர் ஆறு, ஆறு கூட இந்த ஒன்றை சேர்த்துக்க ஏழு. இங்கே எத்தனை ஆயிடுச்சு? ஏழு. அடுத்த நம்பர் ஜீரோ விட்டுருவோம். அடுத்த ரெண்டை சேர்த்துக்கிடுவோம். ஏழு, ஏழுக்கு அடுத்து எட்டு, ஒம்பது வந்துருச்சு. இங்கே ஒம்பது மைண்டில் வச்சுக்க. அடுத்து நாலு, நாலு விரல் எடுத்துக்க. ஒம்போதுக்கு அடுத்து 10, 11, 12, 13. 13க்கு மூணு, மிச்சம் ஒன்று விரலே வச்சுக்கிருவோம். இங்கே ஜீரோ இருக்குது. அடுத்த நம்பர் என்ன இருக்கு? நாலு. நாலில் ஒன்று சேர்த்துக்க. இங்கே அஞ்சாயிருச்சு. இப்போ இங்கே எத்தனை? அஞ்சு. அஞ்சு கூட மூணை கூட்டுற, மூணை சேர்த்துக்கிருவோம். அஞ்சுக்கு அடுத்து ஆறு, ஏழு, எட்டு. இங்கே எத்தனை ஆச்சு? எட்டு. அடுத்த நம்பரு இங்கே என்ன இருக்கு? ரெண்டு. ரெண்டு இங்கே கூட்ட வேறு எந்த நம்பர் இல்லை. ரெண்டு அப்படியே போட்டுக்க, முடிஞ்சுச்சு. சரியா? இப்போ ஆன்சர் எடுத்து எழுதலாமா? எங்கேருந்து வருதுன்னு பார்த்துக்குருவோம். ஃபஸ்ட்டு எது எழுதணும் நீ? 2 8 3 7 2. அப்போ என்னென்ன நம்பர் வரிசையை சொல்லிட்டே வா எனக்கு. 2 8 3 7 2. எவ்வளோ பெரிய நம்பர் வந்து பார்த்தியா? இது எப்படி படிக்கணும் தெரியுமா? 28,372. படி. 28,372. இவ்வளோ பெரிய கணக்கை நம்ம இப்படி செஞ்சால் தப்பு வருமா? இதில் வர்றதுக்கு சான்ஸே இல்லை.